Sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் 40 நாளுக்கு பிறகு வெளியில வந்திருக்காரு, ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. தாவேக்காவினுடைய சிறப்பு பொதுக்குழுவுல பேசுகிற போது, தமிழக முதலமைச்சர் சட்டசபையில பேசுகிற போது தாவேக்காவின் மீது வன்மத்தை கக்கியிருக்காரு, வன்ம அரசியலை விதைத்திருக்காரு அப்படின்லாம் விமர்சனம் பண்ணாரு. குறிப்பாக இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம், தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் 2026 போட்டி, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி அவருடைய மொத்த ஸ்பீச் நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, முதல்ல வந்து இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் போடுவதற்கான நோக்கம் என்ன அப்படிங்கும்போது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்சி அடுத்தபடியாக செயல்பாட்டுக்கு எதிரும் வரப்போகிறதா இல்லையா? நான் சொல்றது வெளிப்புற செயல்பாடு கிடையாது, நான் வந்து கள செயல்பாடுகள் சொல்றேன். நான் வந்து ரொம்ப இயல்பாக இந்த கட்சி செயல்பட போகிறதா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பதில் கொடுக்க வேண்டும்ங்கிறது ஒரு பிரைமரி அப்ஜெக்டிவா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த சிறப்பு பொதுக்குழு என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு தமிழ்நாட்டுல, இங்க சொல்லப்போனா நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை சில இருக்கு. அதற்காக இப்போ உதாரணத்திற்கு சட்டமன்றத்தில் ஒரு திடீர்னு ஒரு விஷயம் எழும்போது சிறப்பு சட்டமன்றத்தெல்லாம் கூட்டம்லாம் நடத்துவாங்க, நடத்தி அதற்கு எதிரான தீர்மானங்கள்லாம் ஏற்றுவாங்க. அது தமிழ்நாடு அரசு ஆளுங்கட்சி ஏற்றுவாங்க, அதுக்கு எதிர்த்து சில பேர் பேசுவாங்க, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்றுவாங்க. அப்படி ஒருவேளை இன்னைக்கு வந்து இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் போயிட்டு இருக்கிற காரணத்தினால இந்த வாக்காளர் பட்டியலுக்காகத்தான் அந்த சிறப்பு பொதுக்குழு கூட விஜயனா அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சார். சோ அதற்காக கூட இந்த சிறப்பு பொதுக்குழு இருக்க போகிற போது அதை பிரதானப்படுத்தி பேச போகிறாங்களா அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா விஜய் அவர்கள் இந்த பொதுக்குழுவை எதற்கு பயன்படுத்தி கொண்டார் என்றால், எனக்கு வந்து திமுகவை எப்பயுமே கடிச்சுட்டே இருக்கணும், அதாவது இர்ரெஸ்பெக்டிவ் அது வந்து அந்த பிரச்சனைக்கு காரணம் பாஜக இருந்தா கூட பாஜக நீங்க நகருங்க, நான் திமுக தான் அடிப்பேன் அப்படிங்கிற அளவிற்கு எப்பொழுதுமே எனக்கு ஒரு வன்மம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வன்மத்தை வெளிக்காட்டுவதற்கு எனக்கு ஒரு தருணம் வேண்டும், அதற்காக நான் இதை பயன்படுத்திக் கொள்கின்றேன். அந்த ஒட்டுமொத்த பொதுக்குழுவுமே டிசைன் பண்ணப்பட்டிருந்து நான் பார்க்கிறேன். தீர்மானங்கள்லாம் போட்டாங்க, ஒரு 12 தீர்மானங்கள் போட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி இது ஏன்னா விஜய் தான் பிரதானமான பேசுபொருள், அடுத்ததாக ஆதவ் அர்ஜுனா என்ன பேசுறாங்க தான் பிரதானமான பேசுபொருள். அப்ப விஜய் அவர்கள் இதை எதற்காக பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னா, ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் திமுக திமுக திமுக, இந்த narrative DMK against DMK, DMK against TVK அப்படிங்கிற அந்த நெரேட்டிவை நம்ம அப்படியே தக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த பொதுக்குழு உருவாக்கப்பட நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்க அரசியல் செய்யணுங்கிறதுக்காக டிஎம்கே அகைன்ஸ்ட் டிவிகேங்கிற நெரேட்டிவ் நீங்க போறதெல்லாம் சரிதான். ஆனா உண்மையிலேயே திமுகவை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் இன்று வளர்ந்துள்ளீர்களா? மிக குறிப்பாக இந்த கரூர் பிரச்சனைக்கு பிறகு இந்த கரூர் பிரச்சனையை திமுக அணுகிய விதம், ஒரு ஆளுங்கட்சியாக அணுகிய விதம்ங்கிறது எப்படி, நீங்க இந்த கூட்டத்தை நடத்திய நபர் என்று நீங்கள் அணுகிய விதம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஒரு மலையளவு வித்தியாசம் இருக்கு நான் பார்க்கிறேன். நிறைய பேசியிருக்கோம். நீங்க ஒட்டுமொத்தமாக எப்படி இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் பேசுனதே வரலாம். விஜய் அவர்கள் சட்டமன்றத்தில் அவர் பேசிய விஷயங்களை நான் அடிக்கோட்டு காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தை விதைத்தார் சொல்லி சொல்றார். முதன் முதலில் இந்த சட்டமன்றத்தில் ஏன் பேசப்பட்டதுன்னா, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரார். அதன் அடிப்படையில் தான் முதலமைச்சர் சில பதில்கள் எல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு இடத்திற்கு போகிறார். அதுல கூட அவர் எந்த இடத்திலும் விஜய்ங்கிற பெயர் கூட எனக்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் நடத்தினாங்க, அது என்ன நடந்தது அப்படிங்கிறத ஃபேக்சுவலா என்ன இருக்கோ அதுதான் முதலமைச்சர் சொல்றாரு, இல்லாத ஒன்றை எதுவுமே சொல்லல. இந்த கூட்டம் எத்தனை மணிக்கு கூட்டப்பட்டது, எத்தனை மணிக்கு அவங்க வந்து வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க, அவங்களோட பதிவுகள் என்ன இருந்தது, அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் எத்தனை மணிக்கு வருவார் விஜய், 12 மணிக்கு வருவார் விஜய், இந்த இடத்தில் நீங்க வேலுச்சாமிபுரத்தில் நீங்க 12 மணிக்கு மக்கள் அசம்பிள் ஆகுங்க, அந்த ஊர்ல இருக்கிற மாவட்டர்கள் தொடர்ச்சியாக மைக்ல விஜய் வந்துட்டார், விஜய் வந்துட்டார், விஜய் கிளம்பிட்டார் சொல்லப்பட்டது. இதெல்லாம் சொல்லி அதே நேரத்தில் உங்களுக்கு நாங்க பர்மிஷனே டினை, ஒட்டுமொத்தமா பர்மிஷனே கிடையாது, டினை பண்ணா அதுக்கு கேள்வி கேளுங்க, நீங்க கோர்ட்டுக்கு போங்க பண்ணுங்க. ஆனா நீங்க பர்மிஷன் கொடுத்த பிறகு அந்த இடத்தில் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்வதெல்லாம் ஏற்புடையதல்லன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேசுறது எல்லாமே முழுக்க முழுக்க ஃபேக்ட்ஸ் தான். இதுல வந்து காவல்துறையோட தவறு ஏதாவது நடந்திருக்கா, ஆளுங்கட்சியோட தவறு ஏதாவது நடந்திருக்கா அப்படின்ட்டு முழுக்க முழுக்க அன்னைக்கு ஃபேக்ட்ஸ் தான் பேசினாரு. அது ஃபேக்சுவலா தான் பேசினாரு. எதிர்கட்சி தலைவர் அதை ஏத்துக்காம மறுபடியும் மறுபடியும் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலுசாமிபுரம் இடம் அப்படிங்கறத மறந்துட்டு இல்ல விஜய்க்கு அந்த இடம் மறுக்கப்பட்டது அப்படிங்கறதெல்லாம் வழக்கெல்லாம் பேசினார். ஒட்டுமொத்தமாக இதுல வந்து ஒரு பெரிய வன்மத்தோட முதலமைச்சர் வன்மத்தை கக்கினார் சொன்னார். இது எந்த இடத்தில் வன்மத்தை கக்கினார் சொல்ல போனா, இந்த பிரச்சனை நடந்த பிறகு விஜய் முதலமைச்சர் வந்து ஒரு வீடியோ போட்டார். அந்த வீடியோல அவர் என்ன சொன்னாரு, எந்த ஒரு கட்சி தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் இறப்பதை விரும்ப மாட்டார்கள். அவ்வளவு மெச்சூர்டான ஸ்டேட்மெண்ட். உண்மையிலேயே நான் அன்னைக்கே ரொம்ப கொதிநிலையில சில யூடியூப் சேனல்ஸ்ல நம்மள்ட்ட கூட பேசியிருப்பேன், இந்த ஒட்டுமொத்த கட்சியுமே ஜெயில இருக்க வேண்டிய கட்சி, இந்த மக்களை சாக விட்டாங்க அப்படிங்கிற அந்த கொதிநிலையில இருந்தேன். அப்ப இதை பார்த்த இந்த தமிழகத்தை நிர்வகிக்கிற முதலமைச்சருக்கும் அந்த பார்வை இருந்திருக்கும். இங்க தேவைப்பட்டா விஜய் கைது பண்ணிருக்கலாமா, அவர் வழக்குல சேர்த்திருக்கலாம், கைது பண்ணிருக்கலாம், புஸ்ஸி ஆனந்த் கைது பண்ணிருக்கலாம், மாதவச்சா கைது பண்ணிருக்கலாம். இப்போ யாரையுமே கைது பண்ணல. ஒட்டுமொத்தமாக அவர் சொன்ன பார்வை என்பது யாருமே சாக நினைக்க மாட்டாங்க. இது ஒரு அசம்பாவிதம், ஒரு பெருந்துயரம். இந்த பெருந்துயரத்துல இறந்தது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள், திமுக தொண்டர்கள் பார்க்காம ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்கள், அந்த மக்களை நம்ம காப்பாற்றுவதற்கு என்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ அந்த வேலைகளை செய்யுங்கள். ரொம்ப பெருந்தன்மையோட முதலமைச்சர் இதை அணுகினார். ஆனால் விஜய் தான் என்ன பண்ணாரு, 3 நாட்கள் கழித்து போடுற வீடியோல கூட வன்மத்தோட ஸ்டாலின் சார் ரிவெஞ்ச் எடுக்க பாக்குறீங்களா, முடிஞ்சா என்ன கை வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட அரசியலாக மாற்றி அந்த இடத்துலதான் விஜய் ஒரு நல்ல தலைவர் இல்ல விஜய் வந்து நாங்க ஒரு லீடர்ஷிப் மெட்டீரியலா எதிர்பார்க்கிறோங்கிற நடுநிலையாளர்களை கூட விலகி போக செய்த இடம் அதுதான். விஜய்க்கு அது இன்னும் புரியவே இல்லை. நம்மளை நோக்கி வந்த மக்களை கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிட்டே இருக்கிறாங்க. அன்னைக்கு பேசிய விஜய்க்கு இன்னைக்கு சில சர்வேஸ் எல்லாம் கூட வந்துட்டு இருக்கு, சில சேனல்ஸ்ல போட்டுட்டு இருக்காங்க. அதை தாண்டி மக்கள் நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சாங்கிறத புரியாத விஜய் இன்னுமே நம்முடைய பிரதான நோக்கம்ங்கிறது திமுக கடிச்சிட்டே இருக்கணும், திமுக கடிச்சிட்டே இருந்தாலே போதும் மக்கள் வந்து நமக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு மறுபடியும் மறுபடியும் நகர்ந்து கொண்டே இருக்கின்றார். சரி, அதற்கு வீரியமாக நீங்க பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டீங்க, கள செயல்பாடுகள் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, மக்கள் ஏத்துக்குவாங்க, பரவாயில்லைங்க, திமுக எதிர்த்து ஒரு சரியா கள மாட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த கோவை பாலியல் சம்பவம் நடந்தது. உண்மையிலேயே நான் எதிர்பார்த்தேன், உண்மையிலேயே முதல் ஓகே நான் வந்து ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நடக்கின்ற இந்த சார் பிரச்சனை குறித்து பேச வேண்டும், இதில் எலெக்ஷன் கமிஷன் எவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க, அடுத்தது தமிழ்நாட்டில் நடந்த கோவை பாலியல் சம்பவம் குறித்து நான் பேச விரும்புகிறேன், அதில் காவல்துறை கோட்டை விட்டுள்ளார்கள், திமுக அரசாங்கம் என்ன செய்கின்றது, முதலமைச்சர் என்ன செய்கிறார் கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஒரு உண்மையிலேயே வந்து பாஜக எதிர்த்திருக்காரு, இஷ்யூ பேஸா எதிர்க்கிறாரு, ரொம்ப சரியான புள்ளியை தொடுறாருன்னு இருந்திருக்கும். ஆனா நீங்க முழுக்க முழுக்க மிக மோசமாக கையாண்ட கரூர் சம்பவத்தை மறுபடியும் நீங்க வச்சுக்கிட்டு நீங்க மறுபடியும் மறுபடியும் என்னென்ன விதமான பொய்களை கட்டவிழ்த்து விட முடியுமோ எல்லா பொய்களையும் கட்டவிழ்த்து விடுறீங்க. நீங்க மறுபடியும் என்ன சொல்றீங்க, எந்த ஊர்லயும் நடக்காத ஒண்ணு வந்து இங்க நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கட்டுக்கதைகளை நீங்க கொடுக்குறீங்க. ஆனா கடைசி வரைக்கும் நான் ஏன் லேட்டா வந்து அதை நீங்க சொல்லவே இல்லை.
கடைசி நிமிஷம் வரைக்கும் எனக்கு பர்மிஷன் கொடுப்பாங்களா மாட்டாங்களா, கொடுப்பாங்களா மாட்டாங்களா, யார்கிட்ட கதை விடுறீங்க நீங்க? நீங்க பிளான் போடுறீங்க. நீங்க வந்து கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் வரைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமைக்கும் நீங்க பிளான் போட்டீங்க. இந்த பிளானுக்கு எடுத்து உங்களோட மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு ஊர்ல போய் எக்ஸிக்யூட் பண்ணி திருச்சி மாவட்டத்துக்கு விஜய் இந்த முதல் வாரத்தில் வருகின்றார், திருச்சியில இருக்க மரக்கடை பகுதிக்கு போலாமா வேண்டாமான்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பர்மிஷன் கேட்டு அதுல வந்து முன்ன பின்ன ஆனாலும் இந்த பர்மிஷன் கிடைச்சிருச்சுன்னு தெரிந்த பிறகுதான் விஜய் தன்னோட பயண திட்டத்தையே பிளான் பண்றார். ஓகே, கிடைச்சிருச்சு சார், நம்ம கிளம்பலாமா, புதுசா ஆனா கிடைச்சிருச்சா, கிடைச்சிருச்சு தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம திருச்சிக்கு போலாம். அரியலூர்ல கிடைச்சிருச்சுப்பா, நாகப்பட்டினத்துல கிடைச்சிருச்சு, திருவாரூர்ல கிடைச்சிருச்சு, போலீஸ் எல்லாம் பர்மிஷன் கொடுக்குறாங்களா, கொடுத்துறாங்க. ஏதாவது ஒரு இடத்திலாவது நீங்க வந்து இந்த இடம் என்ன அந்த இடம் வேணும்னு சஜஸ்ட் பண்ணிருப்பாங்க போலீசார், இது உங்களுக்கு சரியா வர சார், அது சஜஸ்ட் பண்ணி எல்லா கட்சியும் சஜஸ்ட் பண்ற மாதிரி பண்ணிருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு இடத்தில் விஜய் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா? அது நம்பர் 1. இங்க கரூருக்கே போலாமே. கரூர்ல அப்பட்டமாக என்ன போய் பேசுறாங்க, 27ஆம் தேதி நடந்த மீட்டிங்க்கு 26ஆம் தேதி தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. அப்ப நமக்கே கேட்கிற மக்களுக்கு ஏன்பா இவ்வளவு கொடுமைப்படுத்துகிறீர்கள், கட்சி இப்பெல்லாம் கொடுமைப்படுத்தலாமாயா? சரிப்பா, நீங்க என்ன பர்மிஷன் கேட்டீங்க, நாங்க 25ஆம் தேதி கேட்டோம். நான் உண்மையில நான் வந்து காவல்துறையில எனக்கு தெரியும், காவல்துறை நம்ம எவ்வளவோ பர்மிஷனுக்குலாம் ஒரு ஆக்டிவிஸ்டா போயிருக்கோம். டேய் உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லைன்னு கேட்பார் போலீஸ். நீ நாளான்னைக்கு நடத்துற ஃபங்க்ஷனுக்கு 25ஆம் தேதி வந்து நீ பர்மிஷன் கேட்ப, நான் உனக்கு பர்மிஷன் கொடுக்கணுமா? இப்படிதான் இன்ஸ்பெக்டர் பேசுவாரு. நீங்க போய் IS போய் நீங்க கமிஷனர் ஆபீஸ்ல போய் பேசினா, தம்பி யார் சார் நீங்க 2 நாளைக்கு கூட பர்மிஷன் கேட்டு போலீஸ் கொடுப்பாங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? நீ போடுறது 100 பேர் கூட்டமா இருக்கட்டும், 200 பேர் கூட்டமா இருக்கட்டும், கொடுத்து நீ எமர்ஜென்சியான கூட்டம் போடுறியா அப்படிதான் கேட்பாங்க. ஆனா விஜய்ங்கிறவருக்கு எப்படி ஒரு ஊடக சொகுசு கிடைக்குதோ அதே மாதிரி காவல்துறைகளும் காவல்துறை என்ன பண்றாங்க, பரவாயில்ல போயிட்டு போறாங்க, ஓகே ரூல்ஸ் போட்டாங்க, ரூல்ஸ் போட்டாங்க, எந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்களா? என்ன போகக்கூடாதுங்கிறாங்க, நடக்கக்கூடாதுங்கிறாங்க, நிக்க கூடாதுங்கிறாங்க, உங்களை ரோட் ஷோ பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க, ரோட் ஷோ பண்ணீங்க. வண்டியை பின்தொடர வேணாம்னு சொன்னாங்க, வண்டியை பின்தொடர்ந்தீங்க.
இப்ப கூட வண்டிக்குள்ள உட்கார்ந்தே கையாட்ட சொல்றாங்க. எனக்கெல்லாம் புதுசா ரூல்ஸ் போடுறாங்க. வரலாற்றிலே இல்லாத புது ரூல்ஸ் எல்லாம் ஒரு தலைவருக்கு போடுறாங்க.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் சில கண்டிஷன்ஸ் போட்டாங்க பாலாஜி. இதுல ஏதாவது ஒரே ஒரு இடத்தில் விஜய் தன் கைகளை வண்டிக்குள் இருந்து மட்டும்தான் அசைக்கணும்னு இருந்ததா? விஜய் மேலே வரக்கூடாதுன்னு ஏதாவது இருந்ததா? ஒவ்வொரு ஊர்லயும் உங்களோட சொகுசா நீங்க உட்கார்ந்துகிட்டு அதுல கையாட்டுறது, அதுல வந்து லைட்டு போட்டு விளையாடுறது, அதுல வந்து எல்லாம் பண்றது, எல்லா வேலைகளையும் பண்றீங்க. இந்த பரப்புரை கூட்டம் இடத்திற்கு வரும் பொழுது நீங்க மேலே ஏறி வர்றீங்க, எல்லா பக்கமும் சொல்லி சுத்தி பேசுறீங்க. இதெல்லாம் யாராவது தடுத்தாங்களா? எந்த இடத்துல உண்மையில சொல்லுங்க, நீங்க காவல்துறை உண்மையில பண்ண தப்பு என்ன தெரியுமா? முதல் முதலாக திருச்சியில வந்து இவர் ஒரு 5 மணி நேரம் ஏர்போர்ட்ல வந்தாலும் காக்க வச்சு இவங்களை இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்தார் இல்லையா? அன்னைக்கே அந்த ஊர்ல இருக்கிற மாநகர காவல் ஆணையரோ இல்ல வந்து காவல்துறை கண்காணிப்பாளரோ ஏறி, தம்பி நீ ஊருக்கு கிளம்பு, நீ சரிப்பட்டு வராது, நீ எங்கேயாவது போய் எவனாய் கொன்றுவ நீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா விஜய் இந்த துயர சம்பவத்தை ஏற்படுத்திருக்க மாட்டாரு. உண்மையிலே காவல்துறை செஞ்ச தவறு அப்படிதான். 25ஆம் தேதி வந்து கேட்ப, 25ஆம் பர்மிஷன் கொடுப்பேன் நினைச்சிட்டு இருக்கியா, உனக்கு என்ன அரசியல் நோக்கம், முப்பெரும் விழாவோட நான் பெரிய விழா நடத்தணும்னு சொல்லி வர்றேன் அப்படின்னு காவல்துறை கேட்டிருந்தாங்கன்னா உண்மையிலே அரசாங்கம் விளையாடுறாங்கன்னு நம்ம சொல்லலாம்.
இல்ல, அதாவது இப்ப 40 நாளுக்கு பிறகு சம்பவம் நடந்து 40 நாளுக்கு பிறகு வெளியில வந்து பேசக்கூடிய அந்த தாக்கம் இருக்கு இல்லையா? ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த என்ன பேச போறாங்க அப்படின்னு. ஆனால் இணையதளத்துல என்ன கதைகள், என்ன நரேட்டிவ் செட் பண்ணப்பட்டுச்சோ, அதே நரேட்டிவ, அதே ஸ்லாங்க பயன்படுத்தி இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, செந்தில் பாலாஜி கொலைகாரன்னு உங்களுக்கு தெரியாதான்னு என்ன சொன்னாங்க.
ஆமா,
அப்படின்னு போற போக்குல சொல்றது இருக்குல்ல, ரவுடி பயலுகளா, கொலகார பயலுகளான்னு சொல்றது இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அப்ப அத இவங்கதான் இந்த பிரச்சனை பண்ணிருக்காங்களா?
நான் மறுபடியும் சொல்றேன், நான் மறுபடியும் அதான் சொல்றேன், காவல்துறை மறுபடியும் வந்து கோட்டை விட்ட இடம் அதான். நீங்க அந்த ஜென்சி புரட்சி வெடிக்க வேண்டும்னு ஆதவ் அர்ஜுனா போட்ட ட்வீட்டுக்கு உள்ள போட்டு 4 விதி விதிச்சிருந்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா இந்த பேச்சை இன்னைக்கு பேசியிருக்க மாட்டார். நம்ம தப்பு பண்றது என்ன, போய் தொலைறான் விடு, போறான் போறான் விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டே இருக்கோம். ஆதவ் அர்ஜுனா சரி அவர் ஒரு முட்டாள், அவனே வந்து கோர்ட்ல அஃபிடவிட்ல போடும்போது நான் மனநிலை சரியில்லாம இருக்கேங்க, அதனால நான் தெரியாம பேசிட்டேங்கன்னு போய் எழுதி கொடுக்குறான், அவனை போய் நம்ம எதுக்கு தொட்டுக்கிட்டு பேச விட்டுருங்க அப்படின்னு விட்டுறதுனால ஆதவ் அர்ஜுனா என்ன பண்றாரு, அதே கதைகளை இங்க வந்து சதி கோட்பாடுகளை பெருசாக்கி பேசுறாரு. ஆதவ் அர்ஜுனா அன்னைக்கு கூப்பிட்டு காவல்துறை ஏன்பா இப்பெல்லாம் ஏன்பா எழுது, சரி ஓகே அவ்வளவு வீரம் தானே நீ, நான் கேட்கிறேன் அவ்வளவு வீரம் தானே நீ, நீ அப்ப ஏன் ட்வீட் டெலிட் பண்ண? நீ வீரமா அன்னைக்கே விட்டுட்டு இருந்த அந்த ட்வீட் டெலிட் பண்ண மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் டெலிட் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்க பண்றது ஒரு அவதூறு பிரச்சாரம்ங்கிறது தெரிஞ்ச காரணத்தினால நீங்க அவசரமாக டெலிட் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடுறீங்க. அதே ஆதவ் அர்ஜுனா நீங்க எந்த தைரியத்தை பேசுறாருன்னா, காவல்துறை நம்மளை கைது பண்ண போறது இல்ல, காவல்துறை விஜய் கைது பண்ண போறது இல்ல, காவல்துறை புஸ்ஸி ஆனந்த் கைது பண்ண போறது இல்ல, அப்ப நமக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் தாண்டி எனக்கு டெல்லியோட தொடர்பு இருக்கு. இந்த வழக்குல நான் என்னைக்குமே வந்து என்ன A1o A2 A3 A4 ஆக போறதே கிடையாது, நான் அந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ண வேண்டியது இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோட அவர் இருக்கார். அதனாலதான் என்ன வேண்டுமானாலும் பேசுறான்னு அவர் பேசிட்டு இருக்கார். விஜய் அவர்களே இப்போ நீங்க வந்து ஒரு பக்கம் எனக்கு பர்மிஷன் கடைசி நிமிஷம் வரைக்கும் கொடுக்கலன்னு கதையை போய் சொல்றாரு, எனக்கு வந்து பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்கன்னு போய் சொல்றாரு. எந்த இடத்துல ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க, எந்த இடத்துல உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல, எந்த இடத்துல காவல்துறை பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்கல, எல்லா ஊர்களிலும் அவ்வளவு காவல்துறை உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு நைட்டே என்னாச்சு, நீங்க விஜய் ஓடி போய் ஒளிந்த பிறகு அந்த காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறாங்க. எதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் காவல்துறை? இவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அது ஒரு நாளைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா மாறும்னு சொல்லி சொல்றாரு. இன்னொன்னு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு, விஜயோட வீட்டுக்கு முடிஞ்சா போய் பாருங்க, இளைஞர்கள் வருவாங்க, இதெல்லாம் சினிமாவா? இது ஒரு என்னன்னா அந்த ரமணா படத்துல மத்த எல்லா படத்துலயும் காமிப்பாங்க இல்லையா, இளைஞர்கள்
அதுக்கே உதாரணமா ஒரு சினிமாவா சொல்றாரு. ஆயுத எழுத்து படம் பாத்தீங்களா, அது எப்படி நடந்துச்சு பாத்தீங்களான்னு சினிமாவா தான் உதாரணமா சொல்றாரு.
அதான் சொல்றேன். நம்ம உண்மையிலேயே ஆனா நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், விஜய் மட்டும்தான் வந்து சினிமா தனமா வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நினைச்சேன். அதை விட தற்கொலையாக ஆதவ் அர்ஜுனா இருக்காருங்கிறத காமிச்சிட்டே இருக்காரு அவரு. இன்னைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு வந்து விஜய் உண்மையிலேயே வந்து உதாரணத்துக்கு போலீஸ் காவல்துறை கை வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடந்துரும்? நான் சொல்லவா, we condemn the arrest of our leader. அப்ப என்ன ஹேஷ்டேக் போடலாம், கண்டம் விஜய் அரெஸ்ட். இதான் நம்ம ஹேஷ்டேக். இது நம்ம வந்து லட்சக்கணக்கில் போடுறோம், வேர்ல்டு லெவல் ட்ரெண்டிங் பண்றோம். இதுதான் நம்மளோட நோக்கம். இதான் பண்ணுவாங்க. இதை தாண்டி இந்த கட்சியில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ண முடியும்? உடனே வந்து வாங்க, இல்ல காலேஜ்ல வந்து கிளம்பி வாங்க, மேல ஒருத்தர் போய் நான் ஸ்டூடெண்ட் யூனியன் லீடர் ஒருத்தர் பேசுறாரு, நம்ம தளபதி கை வச்சிட்டாங்க, எல்லாரும் கல்லூரியை புறக்கணிப்போம், வாங்க நம்ம எல்லாரும் கும்பலா போவோம், நம்ம ஜெயிலுக்கு போவோம்னு சொல்லி சொல்வீங்களா?
இது ஏதாவது என்ன, எந்த உலகத்துல நீங்க எல்லாம் இருக்கீங்க? முதல்ல நான் என்ன செய்ய சொல்றேன், பசங்களை விட்டுருங்க, ஸ்டூடெண்ட்ஸ் போவோம். ஆதவர்ஜுனா எங்க போனாரு? இந்த கட்சிக்கு ஒரு பிரச்சனைனா ஆதவர்ஜுனா டெஹ்ராடூன்ல பாஸ்கெட் பால் விளையாட போனாரு. அந்த ஆதவர்ஜுனா என்ன சொல்றாரு? இளைஞர்களோட புரட்சி வெடிக்கும், எங்க அண்ணனை முடிஞ்ச கை எனக்கு என்னமோ எனக்கு தோணுது, அவர் என்ன சொல்றாருன்னா விஜயத்துக்கு உள்ள போடுங்கன்னு சொல்றாரு நினைக்கிறேன். முடிஞ்ச எங்க அண்ணன் கை வச்சு பாடுறா, முடிஞ்ச எங்க அண்ணன் அடிச்சு பாடுறா அப்படின்னு சொல்லி சொல்றாரு போல இருக்கு அவர். அதான் அவர் நினைக்கிறார் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணனை காலி பண்ணா தின்ன காலி ஆயிடும், அண்ணன் நம்ம அண்ணன் இடத்துக்கு போயிடலாம் நினைக்கிறார் போல இருக்கு. ஆதவர்ஜுனா அந்த இடத்த பண்ணிட்டு இருக்காரு. எந்த உலகத்துல நீங்க எல்லாம் வாழ்றீங்க? இந்த சினிமா இதெல்லாம் விஜய் அவர்களும் அதே மாதிரி அந்த சதி கோட்பாடு நீங்க சொல்ற மாதிரி என்னென்னலாம் ட்விட்டர்ல எழுதப்பட்டதோ அந்த எல்லாத்தையும் சொல்றாரு. நான் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டோம், இது பண்ணோம். இன்னொரு இடத்துல ஆதவர்ஜுனா என்ன சொல்றாரு, 30 நாட்கள் அழுதுட்டே இருந்தார் அவரு, 30 நாட்கள் அழுதுட்டே இருந்தார். நான் மறுபடியும் கேட்கிறேங்க, 30 நாட்களாக நீங்க அழுதீங்க, ஆனா நீங்க இன்னைக்கு வரைக்கும் அதற்கு நான் தான் காரணம்னு பொறுப்புணர்வோட இல்லை, நீங்க இல்லவே இல்லையே. இன்னைக்கு கூட பொறுப்பெடுக்க தயங்குறீங்களே வெளிப்படையா. உள்ளுக்குள்ள வீட்டுக்குள்ள உட்கார்ந்து யார் அழ சொல்றது? இது என்ன கதை இது? 30 நாள் அழுதுகிட்டே இருந்தாரு. உண்மையிலேயே அழுகிற ஒரு மனிதனாக இருந்தால் முதல் நாளே வந்து வெளியே வந்து வீடியோ போட்டிருப்பாரு. வீட்டுக்குள்ள போய் முடங்கிட்டு என்னப்பா ஸ்கிரிப்ட் நமக்கு எத்தனை நாள் ஆகும் வர்றதுக்கு, 3 நாள் கழிச்சு என்னப்பா பண்ணலாம், வீடியோ பண்ணலாமா, 30 நாள் கழிச்சு என்னப்பா பண்ணலாம், கரூர்ல மக்களை வந்து இங்கே சந்திக்கலாமா. உண்மையிலேயே அழுகிறவர் கரூருக்கு தான் போயிருப்பார். எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் போய் மக்களை போய் பார்க்கிறேன், எனக்கு அதுதான் பிரதானமான முக்கியம். அவங்கள போய் நான் ஏற்கனவே அவங்கள வந்து நான் அழ வச்சிருக்கேன், அவங்களோட குடும்பத்தோட இழப்பை ஏற்படுத்திருக்கேன், அந்த மக்களை வந்து நான் இங்க கூப்பிடுறேன்னா மனுஷனா இருந்தா ஒரு மனுஷன் கேட்பான், எனக்கு கொஞ்சமாவது ஒரு மனிதாபிமானம் எனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு அவன் போயிருப்பான். ஆனா இந்த மனிதர் என்ன பண்ணாரு, எல்லாரும் இங்க கிளம்பி வாங்கன்னு சொல்லி சொன்னார். அந்த மனிதர் 30 நாட்கள் அழுது கொண்டிருந்தார். இந்த ஆதவ் அர்ஜுனா நினைச்சிட்டாருன்னா இது எல்லாமே சினிமா மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டை பண்ணிட்டா இந்த பொதுமக்கள் எல்லாம் ஏமாந்துருவாங்க, தாவேக்காவோட ஆட்கள் மாதிரி ஏமாந்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோருமே தவெக தற்குறிகள் அல்ல, நான் அப்படியே சொல்றேன். ரொம்ப கொஞ்சம் நேரம் தற்குறியாக அவங்களும் திருந்துவார்கள். அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் செய்வதை பார்த்து திருந்துவார்கள். விஜய் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறார் திருந்துவார்கள். நீங்க வந்து இன்னைக்கு பேச வேண்டிய பிரதானமான பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வேற ஒரு பிரச்சனையை தொடர்ச்சியா பேசுறீங்கன்னா உங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கறத இன்னைக்கு அதுல இருந்து நீங்க எக்ஸ்போஸ் ஆகுறீங்க. அப்படிதான் நான் பாக்குறேன்.
இதுல அடுத்ததாக முக்கியமா முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு தீர்மானம் போடுறாங்க. அப்போ முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு யார் வருவாங்க? அப்போ சிம்பாலிக்கா நாங்க தனித்து தான் போட்டியிட போறோம்னு சொல்ல வராங்களா? இல்ல கூட்டணியா போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இப்ப நீங்க இன்னைக்கு உண்மையான முடிவு ஒருவேளை இந்த என்டிஏ கூட்டணிக்கு போகலாம்னு இருந்தால் அதை இன்னைக்கு வெளியே சொல்லிடுவாங்களா?
ம்.
தளபதி அவரே முடிவு செய்து விட்டார், யாரை வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆக்கலாம் என்று முடிவு செய்து விட்டார், திமுகவை வீழ்த்துவதன் நோக்கம் என்று முடிவு செய்துள்ளார். இது மாதிரி தீர்மானங்களா போடலாம், எல்லாரும் ஏத்துக்கிட்டு கைதட்ட தான் போறாங்க. அந்த கும்பல் எது சொன்னாலும் கைதட்ட தான் போகுது. ஆனா இன்னைக்கு அது வெளிப்படையா சொல்ல முடியுமா? இல்ல, எங்களுக்கான நான் முதலமைச்சராக இருக்கிற நோக்கம் அல்ல. ஏன்னா நீங்க ஒரு பக்கம் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட்டு கூட்டணிக்கான முடிவுகளை எடுக்கும் உரிமையை நாங்கள் விஜய்கிட்ட கொடுக்கிறோம் சொல்லி சொல்றீங்க. அது வந்து நான் தலைமை தாங்குகிற கூட்டணியா இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் சபார்டினேட்டா போகக்கூடிய கூட்டணியாகவும் இருக்கலாம்.
ம்.
அதுதான் அதுக்கான ஒரு பொதுவான அர்த்தம் என்பது. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு உண்மைகளை பேச முடியுமான்னு பேச முடியாது.
ஓகே.
இன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜனவரிக்கு பிறகுதான் இது கூட்டணிக்குள்ளார் போவாரா மாட்டாரா என்பது அவருக்கு தெரியும். அதற்கு முன்னாடி அவரால் எந்த முடிவும் எடுக்க மாட்டார். நாங்க முதலமைச்சர் படம் நாங்க தான், நாங்க சிங்கிளாவே வரப்போறோம், நாங்க வந்து வரப்போறோம்னு சொல்லிட்டு இருப்பாரு. இன்னொன்னு, உண்மையிலேயே நீங்க வந்து தனிச்சுதான் களம் காண போறீங்கன்னா நீங்க இன்னைக்கு எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான முடிவு, நான் வெகு விரைவில் களத்திற்கு வருகிறேன் அப்படின்னு மறுபடியும் என்னுடைய பிரச்சார பயணம் தொடரும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கணும். அது சொல்லவே இல்லையே. நீங்க அதையே சொல்ல மறுக்கிறீங்க, இல்ல மறந்துட்டீங்களா? அந்த ஸ்கிரிப்ட்ல இல்லையா?
அது இன்னும் பிளான் பண்ணாம இருப்பாங்கல்ல.
ஏன்னா உங்களுக்கே தெரியும் நீங்க வரப்போறீங்க. புரியல,
பிளான் பண்ணாம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்றேன். நீங்க நவம்பர் மாசம், நீங்க நவம்பர் 5ஆம் தேதியா, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 11, 12 நாள் நோட்டிபிகேஷன் வந்துடும்.
ம்.
அப்ப கரெக்டா உங்களுக்கு இருக்கிறது இன்னையோட தேதினா மொத்தம் 3 மாசம்.
ம்.
அதுலயும் பொங்கல் இருக்கு, ஜனநாயகம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த 2.5 மாசத்துல நீங்க எஃபெக்டிவா யூஸ் பண்ணாட்டி நீங்க நேரடியா தேர்தலில் போய் சந்திக்கணும். அந்த இடத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும், கேண்டிடேட் செலெக்ஷன் பண்ணணும், அவன் ஒழுங்கா அவன் வந்து வேலை செய்வானா வேலை செய்ய மாட்டானான்னு தெரியணும், அவன் யார்ட்டாவது வேலை போறானாங்கிறது தெரியும். இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, மைக்ரோ மேனேஜ்மெண்ட் தெரியணும், பூத் லெவல் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியும், நிறைய வேலைகள் இருக்கு. அந்த வேலைகள்லாம் செய்யறாங்களா செய்ய மாட்டாங்களா தெரியல. அப்படி இருந்துச்சுன்னா நான் இந்த மீதம் இருக்கிற இந்த 2.5 மாதத்தில் நான் மறுபடியும் என்னுடைய கள பிரச்சாரத்தை உடனடியாக துவங்குகிறேன். நான் பழையபடி சனிக்கிழமை அரசியல் செய்யாமல் எல்லா நாட்களிலும் நான் களத்திற்கு வரப்போகின்றேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உண்மையிலேயே ஓ பரவாயில்லப்பா களத்துக்கு வரப்போறாரு போலுக்கு, இவர் வந்து அந்த நெரேட்டிவ்க்காக வேலை செய்யறாரு, மற்ற கட்சிகளை விட இவர் சிங்கிளாவே வரணும்னு முயற்சி பண்றாரு, இவர் அந்த முயற்சி எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நான் முன்னாடி சொல்றதுதான், அவர் களத்துக்கு வரதுக்கு தயாராக இல்லை. விஷயம் ரொம்ப தெளிவா சொல்றது மாதிரி இன்னும் 10 சிறப்பு பொதுக்குழு கூட்டம் கூட போட்டுக்கோங்க, 10 கூட்டம் போட்டுக்கோங்க. இல்ல போராட்டம் பண்றதுன்னா நாங்க தனியா போய் விஜய் வராம ஏதாவது போராட்டம் பண்றதா பண்ணிக்கிறோம், இந்த கோவையில பண்ண மாதிரி பண்ணிக்கிறோம். ஆனா நீங்க வந்து இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் வரக்கூடாது, நீங்க களத்திற்கு வரக்கூடாதுன்னு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லிட்டார். அப்படி இருக்கும் பொழுது நீங்க எப்படி இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க? நான் தான் அவங்க தனிச்சு தான் போக போறேன், நான் தனிச்சுதான் களம் காண போறேன், எனக்கு வந்து அதிமுக கூட நான் போக போறது கிடையாது அப்படின்னு சொல்ல முடியுமானா சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்லிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு உண்மையிலேயே விஜய் அவரோட ஸ்பீச்சை கேட்ட பிறகு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த சீன நிலைமைக்கு ஒரு 2 நாள் முன்னாடி பேட்டி கொடுத்தார், ராஜ்பவன் பேட்டி கொடுத்தார். இன்னைக்கு வந்து இந்த கட்சிக்குள்ள கடுமையான போட்டி நிலவுது, யார் அதிகமாக போய் பேசுறது? இன்னைக்கு வந்து ஜான் சொன்ன ஸ்கிரிப்ட் சார் உங்களோட அதிகமா அவங்க 2 பேர் போய் பேசிருக்காங்க, அதை நீங்க பீட் பண்ணணும் சார், நம்ம தான் சார் இன்னைக்கு கண்டென்டரா வரணும். அந்த அளவிற்கு நீங்க பேசுறதுல எனக்கு என்ன ரொம்ப வருத்தமா இருக்குன்னா, துளி கூட நேர்மையே இல்லாத கட்சி எப்படி செயல்பட முடியும்? நீங்க அரசியல் பண்ணலாங்கிறது வேற, ஆனா நீங்க செஞ்ச தப்ப எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்க காலதாமதம் வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கப்பட்டது சொல்ல மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு எல்லா இடமும் காவல்துறை பாதுகாப்பு சொல்ல மாட்டேங்கிறீங்க, எல்லாவற்றிலும் ஒரு அரசியல் செய்யலாம் அப்படின்னு உங்களால எப்படி பேச முடியுதுங்கிறது உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நன்றி. நிறைய விஷயங்கள பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.